போகாம கூட்டம் வருவாங்க கல்யாணத்துக்கு என்ன இந்த கப்பிளிங் மண்டைய பார்க்க அந்த மண்டைய பார்க்கும் போதா என்னன்னு நம்ம கோயில் சிவர் அப்படி இருக்குறா மொதல் மொதல் சாமியை கும்பிட்டுதான் எந்த ஒரு போரும் போடுவேன் எத்தனை இஞ்சி எத்தனை அடிப்பேன் நான் அருமையான வம்பலை என்ன ஆனா குனிஞ்சுக்கிட்டு அடிக்கிறது நல்லா இருக்கும் முழுசா சொல்லி எனக்கு பயந்து வருது அந்த பேர் ஏய் என்ன ஆனா ஓனர் சாவியை கொண்டு போயிட்டு சாவியை பத்த வைக்க கொடுத்திருக்கேன் தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு அவனுக்கு ஒரு கால கொடுக்கலாமா என்னது பேர் அப்படித்தையும் கூட்டிட்டு ஓடிட்டு ஒருத்தான கோயம்புத்தூருக்கு பிள்ளைய கூட்டிட்டு சரி அப்புறம் அப்பா போன அடிச்சு செரு புஞ்சு போகும் அது உனக்கு பெரிய வேண முடியாது அவன் சொல்லிட்டேன் முழுகாம இருக்குப்பா வளகாப்புக்கு வரும்போது வீட்டுல விட்டுருப்பான்

வரிசியல்கோக்கன் ஏ எழுபது டோக்கன் ஓடிச்சா என்ன சொல்லி மியூசிக்